தமிழகத்தில் பல பள்ளிகளில் மும்மொழி கொள்கை இருக்கும் பொழுது அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் மாணவிகளுக்கு மட்டும் ஏன் மும்மொழி கொள்கை மறுக்கப்படுகிறது? இதற்கு பதில் சொல்லுங்க.
டாக்டர் தமிழிசை டாக்டர் தமிழிசை எப்படி பேசியிருக்காங்க தெரியுமா? சரி, இது நான் பேசுற மாதிரி இருக்கு. டாக்டர் தமிழிசை எப்படி பேசுவாங்கன்னு சொல்றேன். மும்மொழி கொள்கைய படிச்சா என்ன தப்புங்கிற. ஒரு குழந்தை மூணு மொழி படிச்சுட்டா அந்த குழந்தையோட அறிவு தானங்க வளரும். அந்த குழந்தை டெவலப் ஆகுறது உங்களுக்கு பிடிக்கல. ஏங்க தமிழிசை மேடம், நீங்க தான் அதெல்லாம் பேசுனதா? ஆச்சரியமா இருக்கு, அதான் கேட்டேன். இந்த இந்த துண்டை போட்டுக்கிட்டு நம்ம குழந்தைங்க மேல அக்கறை இருக்கு, குழந்தைங்க டெவலப் ஆகுறது உங்களுக்கு பிடிக்கலன்னு மத்தவங்கள சொல்றீங்க நீங்க. இந்த இந்த துண்டுக்கு என்ன அக்கறை இருந்துச்சுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல மேடம். சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்க கூடாது. அதுக்குன்னு மிச்சம் இருக்கிறதெல்லாம் கொடுத்துடலான்னு அர்த்தம் எல்லாம் வராது. மிச்சம் இருக்கிற எதுவுமே கொடுத்துடக்கூடாது. ஏமாந்து அதை ஏதாவது கொடுத்தா கூட சூத்திரனுக்கு கல்வியை மட்டும் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏதோ ஒரு நோட்ல ஒரு ஓரத்துல எல்லாம் கொண்டு போய் எழுதலீங்க. அன்னைக்கு இருந்த அரசியல் சாசனமே இதுதான். சில டைம் நானும் ஏதாவது வாய்க்குளறி நல்ல வார்த்தையை பேசிடுவேன். அன்னைக்கு இருந்த அர்த்த சாஸ்திரமே இதுதாங்க. அதை எழுதுனவன் யாரு தெரியுமா? சூத்திர பையன் கிடையாது. ஒருவேளை சூத்திரனே இப்படி எழுதிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஏன் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இதா இப்ப நீங்க பேசுற மாதிரி தான் அன்னைக்கு ஒருத்தர் எழுதி வச்சிருப்பான். மும்மொழி கொள்கையை படிச்சா என்ன தப்பு? அது என்னன்னு தெரியலங்க மேடம். ஆனா இருமொழி கொள்கையை படிச்சு என்ன நாங்க கெட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. இதோ சுந்தர் பிச்சைன்னு ஒரு தம்பி, அம்பினே வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்திலேயே அதிகமான சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு போஸ்ட்ல இருக்கிறவரு. ஜஸ்ட் டூ லாங்குவேஜ் தான் தெரியும். ஹிந்தி நஹி மாலும், நஹி மட்டும் இல்ல குச்சு நஹி மாலும், குச்சு குச்சு ஹோத்தா ஹே படிக்க தெரியாது. ஆனா he is the highest paid salary person. அவருக்கே ரெண்டு லாங்குவேஜ் போதும்னு ஆயிருச்சு. ஆனா ஒரு மாநில தலைவர் போஸ்ட கொடுக்க மாட்டாங்க. நீ கவர்னராகவே இருந்தாலும் ரிசைன் பண்ணிட்டு எலெக்ஷன்ல நில்லுன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை மக்கள் ஓட்டு போடாம தோத்தா கூட மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. எலெக்ஷன்லயே நிக்காதவங்களுக்கு கூட கொடுப்பாங்க. அதுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா பாருங்க, இந்த சூத்திர பசங்க தான் ஹிந்தி ஹிந்தியோட சேர்த்து மூணு லாங்குவேஜ் படிக்கணுமாமா. உலகத்தையே படைத்த கடவுள், உலகத்துக்கே அறிவு கொடுத்தது சரஸ்வதி. இந்தியாவில இருக்க எல்லாத்துக்கும் கல்வியை கொடுக்கிற Saraswati. She knows only one language. Sorry, இப்பவும் தப்பு தப்பா பேசுறேன். She can understand only one language. யூஸ்வலா பயோடேட்டா கேட்கும்போது லாங்குவேஜஸ் நோன் அப்படின்னு போட்டு to read, to write and to speak அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம சரஸ்வதிக்கு இன்னொரு வார்த்தையும் சேர்த்து போடணும். ஒன்லி here that சரஸ்வதிக்கே single language தான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். That Saraswati Arul பாலித்திங் to our students. How our students can learn three languages? மாநகராட்சி பள்ளியில படிக்கிற குழந்தைங்களுக்கு மூணு மொழி தெரிஞ்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன கேள்வி கேக்குறீங்க அப்பா, என்ன கேள்வி? இதை நீங்க மட்டுமா கேக்குறீங்க? எல்லா பாஜகக்காரங்களும் கேக்குறீங்க. ஏங்க, வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கல்வியே இல்லையே, அப்ப யாருமே கேட்கலையே, ஏன் பாஜக அன்னைக்கு இல்லாதனாலயா? உடனே என்கிட்ட வந்து சொல்லாதீங்க இருந்துச்சுன்னு. அன்னைக்கு கல்வி இருந்துச்சு, அதுக்கு பேரு குருகுலம். இந்த குருகுலத்துல படிச்சவங்க தான் ஸ்பேஸ் ஸ்டேஷனை பத்தி எழுதியிருக்காங்க. நிலாவை பத்தின முழு தகவல்களும் நமக்கு கொடுத்திருக்காங்க. என்னன்னு தெரியுமா இன்ஃபர்மேஷனை கொடுத்திருக்காங்க? ஒரு நாள் ரா ராகுவா கேதுவான்னு எனக்கு கரெக்டா தெரியல, அந்த பாம்புக்கு பசி வந்துருச்சுன்னா ஓடி போய் மூணு கவ்வி சாப்பிட்ரும். மூணு எலிய தின்னா கூட பசி தீரும், ஆனா மூணு சாப்பிட்டுருமாமா. இந்த குருகுலத்துல படிச்சவங்க சூரிய குடும்பத்தை பத்தி என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? நான் சொல்றது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா குழுகுழுல போய் சோலார் ஃபேமிலின்னு அடிச்சு பாருங்க. என்ன தெரியுமா போட்டிருக்காங்க நம்ம குருகுலத்துல படிச்ச ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் எல்லாம்? சூரியன் என்பவன் he is a person. நவ கிரகங்களின் he is the first person. அவரோட பர்த் ராசி என்னன்னு தெரியுமா? கன்னி ராசி. Do you know who is the mother of Suriyan? இன்னொரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க. மதர் ஆஃப் சூரியனோட ஃபாதரையும் சேர்த்து சொல்றேன் கேட்டுக்கங்க. தக்ஷனின் மகள் அதிதிக்கும் அதிதியோட husband, that means father of the Suriyan, Kashyapa முனிவருக்கும் போனானவர் தான் சூரியன். சூரியன் ஹேஸ் ஒய்ஃப் ஆல்சோங்க. The wife name is Chaya. Chaya ஆட சொன்னா நம்ப மாட்டீங்க, சூரியனும் சாயாவும் சேர்ந்து மூணு குட்டி போட்டிருக்காங்க. சாவர்ணி மனு, சனீஸ்வரன், தபதி. இத அவங்களோட ஆட்டோபயோகிராபியான பாவிஷ்ய புராணம் கூறுகிறது. ஆட சூரியனுக்கும் ஸ்டெப்னி இருக்குங்க. பாருங்க, இந்த விஷயம் ஏதாவது உலகத்துல எவனுக்காவது தெரியுமா? எத்தனை நாடுகள் இருக்கு, எவ்வளவோ படிச்சிருக்காங்க. என்ன படிச்சு என்ன பிரயோஜனம்? சூரியனோட ஸ்டெப்னி யாருன்னு தெரியுமா? இந்தியாவுல படிச்சிருந்தா மட்டும்தான் அப்படி ஒரு அறிவியல் தெரியும். சந்தியாங்க, சந்தியா சாயா வைஃப், சந்தியா ஸ்டெப்னி. சோவா இதுல ஸ்டெப்னிக்கும் சூரியனுக்கும் ஒரு குழந்தை வேற இருக்குது. அந்த குழந்தாய் பேரு தான் யமன். யா மா இன் யமன். இதோட நிப்பாட்டி இருந்தா கூட நம்மளோட இந்த ஸ்பேஸ் சயின்டிஸ்ட என்ன சொல்லியிருந்திருப்போம்? யார் வேணா சொல்லாயா அப்படின்னு சொல்லியிருந்திருப்போமா? அந்த காலத்துல ஆணுக்கு ரெண்டு ஒண்டாட்டி இருக்கிறது சேகஞ்சன் தான், இதுல என்ன பெருசு அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். மறுபடியும் உட்கார்ந்து பயங்கரமான விஷயத்த ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்த சொல்றாரு. குந்தி தேவி கிட்ட ஒரு மந்திரத்தை கொடுத்துடுறாங்க. அந்த மந்திரத்தை நீங்க எந்த தேவர்கள் கிட்ட வேணாலும் யூஸ் பண்ணலாம். அப்போ குந்தி தேவிக்கு ஒரு குழந்தை கிடைக்கும். குந்தி தேவி சாயா சந்தியாவோட புருஷனவே சோதிக்கலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்படித்தான் நம்ம கர்ணன் வந்தாரு. கர்ணன் ஆனா இது தெரியாம உலகத்துல இருக்கிற எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, சூரியன் என்பவர் ஒரு கிரகம் அல்ல, அவர் ஒரு ஸ்டார். இந்த மில்கி வே கேலக்சியில இருக்க பத்தாயிரம் கோடிக்கு மேல இருக்க ஸ்டார்ஸ்ல ஒண்ணுதான் இந்த சன்னுங்கிறாங்க. ஆனா நம்ம சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன சொல்றாங்க, காசியப்ப முனிவருக்கும் அதிதிக்கும் பிறந்த சன்னு தான் சன்னுங்கிறாங்க. இத நான் ஹிந்தியில படிக்கணுமாமா, இங்கிலீஷ்ல படிக்கணுமாமா, தமிழ்லையும் படிக்கணுமாமா? ஏங்க அந்த இவங்க பேர் Tamilisai, Tamilisai madam, doctor Tamilisai madam, அதுவும் கைனகாலஜி டாக்டர். கம்மியான மார்க் வாங்கி கலைஞரோட ரெக்கமெண்டேஷன்ல கைனகாலஜி டாக்டரான தமிழிசை மேடமே இதை தமிழ்ல படிச்சா நீங்களே ஒத்துக்க மாட்டீங்க, அதனாலதான் இந்த எல்லாம் ஹிந்தியில படிக்க சொல்றாங்க. சரிங்க மேடம், இது எதுக்கு மூணு லாங்குவேஜ்ல? இல்ல இந்த கதையை மூணு லாங்குவேஜ்ல படிச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த கதையை படிச்ச ஸ்டூடெண்ட் ஒருவேளை நர்ஸாக்க போறாருன்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபியூஸ் ஆயிருவாரு மேடம், கன்ஃபியூஸ் ஆயிருவாரு பாவம். இப்பவே நம்ம குழந்தைங்க பாடத்திட்டத்தை பத்தி கன்ஃபியூஸ் ஆகி தான் உட்காந்துருக்காங்க. இந்த பாடத்திட்டத்தை டிசைன் பண்ணது எல்லாருமே இந்தியால இருக்க அறி அறிஞர்கள் டிசைன் பண்ணியிருக்காங்க. மொழி என்பது ஒரு தகவல் பரிமாற்ற சாதனம். That's not a knowledge. நமக்கு அறிவியல்ல நாலேஜ் வேணும், வரலாற்றுல நாலேஜ் வேணும், புவியியல்ல நாலேஜ் வேணும், கணிதத்திலையும் நாலேஜ் வேணும். இந்த நாலேஜ் எல்லாம் ஈஸியா கத்துக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் மட்டும்தான் இந்த லாங்குவேஜ். அது இருக்கிறதுலயே எளிமையான லாங்குவேஜாவும் இருக்கணும், உலக மக்கள் கிட்டையும் பேசக்கூடிய லாங்குவேஜா இருக்கணும். தமிழ்லயே two forty seven letters madam, அதிகம் தானே? அதுவே கஷ்டம். நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கிறதுனால அதை நம்ம ஈஸியா பேசிடுறோம். டுவெண்ட்டி சிக்ஸ் தான் இங்கிலீஷ். உலகம் முழுக்க ஈஸியா கத்துக்கிட்டு ஈஸியா பேசிடுவாங்க. இங்கிலீஷை விட கம்மியான ஆல்பபெட்ஸ் இருந்து அதுல முழுக்க முழுக்க அறிவியலும் இலக்கண இலக்கியங்களும் இருந்துச்சுன்னா அதை நீங்க படிக்க சொல்றதுல நியாயம் இருக்கு. வேலை வாய்ப்பு தராத, வாழ்க்கைக்கு பயன்படாத இந்த ஹிந்தியை படிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு மட்டும் சொல்லுங்களேன். மும்மொழி தானே மேடம், குழந்தைங்க படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, நீங்க டென்ஷனே ஆகாதீங்க. As per mother tongue Malayalam. എന്റെ അമ്മന്റെ ഭാഷ മലയാളം, പക്ഷെ എനിക്കറിയില്ല, സംസാരിക്കാൻ അറിയും. பொழைக்கிறதுக்கு வந்த ஒரு தமிழ்நாடு, பொழப்பு கொடுத்த மொழி. இப்ப என் வாழ்வியல் மொழி Tamil. If I want to talk to everyone, I should use English because that's a common language in worldwide. சொன்னா நம்ப மாட்டீங்க. ஈவன் எனக்கு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா எனக்கு இங்கிலீஷ் தானேங்க எல்லா ஊருக்கும் பேச முடியும். So that I should learn English, I will. அவ்வளோதாங்க. நீங்க சொன்ன மூணு லாங்குவேஜ் வந்துருச்சுல்ல, கத்துக்கிட்டேன்ல, போதுமே. அதுக்கப்புறம் சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அப்படியே அந்த வேலை மூணு நாலு அஞ்சுன்னு அப்படியே ஆட் ஆகிக்கிட்டே போகும். அப்புறம் முக்கியமா போய் அந்த சூரியன் ஃபேமிலியை பத்தி கதை எழுதியிருக்காங்கல்ல, அதை எடுத்துட்டு கொஞ்சம் அறிவியல் இருக்கிறத எழுதி சொல்லுங்க. அட சூரியனுக்கு ஃபேமிலி இருக்கா? இருக்குதுங்க. But father of the Suriyan, mother of the Suriyan கிடையாது. மகள் ஆஃப் the சூரியன், மகன் ஆஃப் the சூரியனும் கிடையாது. ஒரு ஸ்டெப்னியும் ஒரு ஒன் சைட் லவரும் கிடையாது. சூரிய குடும்பத்தில் ஒன்பது கோள்கள் தான் இருக்குது. அதுல மூணாவது கோள் தான் நம்ம இருக்கிற பூமி அப்படின்னு தான் மேடம் நானு ஸ்கூல்ல படிச்சிருக்கேன். அதையவே ம- மறந்து போயிட்டேன்னா பாத்துக்கங்களேன். மதிவதினி தொழிலு சூப்பரா பேசியிருக்கிறாங்க. அது அப்படியே ஃபாலோ பண்ணலாம் தான் நினைச்சேன்.
தோழர்கிட்ட எனக்கும் போட்டி இருக்கும்ல. தோழர் மிகச்சிறந்த அறிவாளி, மிகச்சிறந்த படிப்பாளி. அப்ப நானே ஏதாவது புது இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுமே தான் சூரியனை பத்தி படிச்சேன் மேடம். ஆனா அதை பார்த்து வியந்து போயிட்டேன் மேடம். ஆனா இந்த அறிவியல் மதிவதினி தோழருக்கு தெரியாது, எனக்கே இப்போதான் தெரியுது. அவங்க ஆக்சுவலா லாயரு, அவங்க லா படியும் சயின்ஸ் படியும் தான் பேசுவாங்க. என்ன மாதிரி கூகுள்ல சர்ச் பண்ண மாட்டாங்கல்ல. நான் ஒரு யூடியூபரு, நான் எதை வேணா பேசலாம்ல. அதனாலதான் மேடம் புன்னகையோட பேசுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேடம். பெல் பட்டன் பெல் பட்டனை மறந்துடாதீங்க. நம்மெல்லாம் அடிக்க கூடாதுன்னு மேல கட்டி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் வேணாம். இங்க கீழேயே இருக்கும் பாருங்க, அதை அமுத்திக்கோங்க. அப்புறம் கமெண்ட் பண்ணிருங்க. அதே மாதிரி பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.